பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். மெய் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக கொண்ட ஜனங்களும் அவர் தமக்கென்று சொந்தமாக தெரிந்து கொண்ட அந்த ஜனங்களுடைய பாக்கியத்தை குறித்து கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தெரியப்படுத்துகிறார். 33வது சங்கீதம் 22வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. நாம தேவன் மேலே வைக்கிற அந்த நம்பிக்கைக்கு ஒரு வல்லமை உண்டு. அது தேவனுடைய கிருபையை நமக்கு பெற்று தருகிறதாக இருக்கிறதாம். அதே சமயத்தில் நாம் எந்த அளவுக்கு அவர் மேலே நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் தேவன் தம்முடைய கிருபையை அந்த பகுதியில் அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதாக அந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அதாவது நாம் எதிர்பார்க்காத, நம்ம விரும்பாத தயவுகளை தேவன் கொடுக்கிறது கிடையாதாம். மாறாக நம்ம அவர் மேலே நம்பிக்கை வைக்கும் பொழுது தம்முடைய கிருபையை அவர் வெளிப்படுத்துகிறார். இல்லையா, நாம் எதிர்பார்க்கிற காரியத்தை குறித்து தீவிரமான ஒரு வாஞ்சை, பற்றி எரிகின்ற நெருப்பை போல ஒரு விருப்பம், அதற்காக தாகத்தோடு தேடுவது, அப்படி இல்லாமல் இருக்கிறபடினால கொஞ்சமாக கேட்டு கொஞ்சமாகவே பெற்றுக்கொள்கிற சூழ்நிலை இருக்கிறது. பல நேரங்களில் நாமே நினைத்து விடுவோம், இந்த காரியத்தில் இவ்வளோ தான், இதுக்கு மேலே இதில் பெருக்கம் உண்டாகாது, இந்த தடை என்னுடைய வாழ்க்கையில் மாறாது, அல்லது இந்த சூழ்நிலை இப்படியே தான் இருக்கும், தேவனே இறங்கி வந்தாலும் இந்த காரியத்தில் மாற்றம் உண்டாகாது என்கிறது போல தேவனுடைய வல்லமையை மட்டுப்படுத்தி நம்ம அப்படியாக நம்முடைய நம்பிக்கையில் விசுவாசத்தில் குறைவுபட்டு போய்விடுகிறோம். ஆகினால அந்த இடத்துல தேவன் தம்முடைய கிருபையை வெளிப்படுத்த முடியாமல் போய்விடுகிறது. ஆனால் தேவன் என்ன விரும்புகிறார்? தம்முடைய பிள்ளைகள் தன்னிடத்தில் ஏராளம் தாராளமாக கேட்டு பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். என்று சொன்னால் அவர் பெரிய தேவன், வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். 1987வது வருஷத்தில் பெங்களூரில் சபை வைத்து ஊழியம் செய்து கொண்டிருக்கிற பாஸ்டர் குருசுவாகரன் ஐயா பாண்டிச்சேரியில் எங்களுடைய ஊரில் கூட்டம் நடத்தும்படிக்காக வந்திருந்தார். அந்த கூட்டத்தில் 12 வயது சிறுவனாக நான் சென்றிருந்தேன். அந்த செய்தியின் தலைப்பு, நம்முடைய தேவன் பெரிய தேவனாக இருக்கிறார், அவரிடத்துல பெரிய காரியங்களை கேட்க வேண்டும் என்பதாக. அந்த வார்த்தை எனக்குள்ளாக பெரிய ஒரு நம்பிக்கையை உண்டாக்கி விட்டது. அந்த வார்த்தையை கேட்டு இன்றைக்கு 38 வருடங்கள் ஆன பிறகும் என்னுடைய இருதயத்தை விட்டு அது நீங்கவில்லை. அதை தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் அரிய பெரிய காரியங்களை செய்து கிருபையாக நடத்தி கொண்டு வருகிறார். இதை காட்டிலும் இன்னும் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகுவதாக. 81வது சங்கீதம் 10வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், உன் வாயை விரிவாய் திற, அதை நான் நிரப்புவேன் என்பதாக. வாயை விரிவாய் திறக்கிறது என்கிறது ஜெபத்தில் அவரிடத்துல வாஞ்சையோடு கேட்கிறதை வெளிப்படுத்துகிறது. நம்முடைய பலத்தை நம்பி, நம்முடைய சூழ்நிலைகளை நம்பி, நம்ம சந்தித்து கொண்டிருக்கிற போராட்டங்கள், எதிர்ப்புகள், குறைவுகளை பார்த்துவிட்டு தேவனுடைய வல்லமையை மட்டுப்படுத்தி அவரிடத்தில் கொஞ்சமாக குறைவாக கேட்கிறவர்களாக இல்லாமல் அவரிடத்தில் பெரிய காரியங்களை, ஏராளம் தாராளமான காரியங்களை கேட்கும்படிக்காக தேவன் இன்றைக்கு நம்மை அவர் பலப்படுத்துகிறார். அந்த வசனத்தில் அவர் சொல்றாரு, நான் உன்னை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த தேவன், ஆகையினால உன்னுடைய வாயை விரிவாய் திற, அது நான் நிரப்புவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். நான் எப்படிப்பட்ட தேவன் என்று சொல்லி உனக்கு தெரியுதா? நான் உன்னை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த கர்த்தர் என்றால் என்ன அர்த்தம்? உன்னை மீட்டுக் கொள்வதற்காக என்னுடைய பலத்த கரத்தை வெளிப்படுத்தி 10 வாதையினால எகிப்தை சங்காரம் பண்ணின தேவன் நான். செங்கடலை பிளந்து வல்லமையாக உங்களை வழிநடத்தி கொண்டு வந்த கர்த்தர், வானத்து மன்னாவினாலே போஷித்து திருப்தியாக்கின தேவன், கற்பாறையிலிருந்து தண்ணீரை புறப்படச் செய்து தாகத்தை தீர்த்த தேவன் நான். உங்களுக்கு விரோதமாக எதிரிகள் சத்துருக்கள் வந்தபொழுது அவர்கள் எல்லாரையும் மடங்கடிக்க பண்ணி வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்தில் கொண்டு வந்து சேர்த்த தேவன் நான். ஆகையினால உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன் என்பதாக கர்த்தர் அந்த வசனத்தில் சொல்லுகிறார். நாம் அவருடைய ஜனங்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஜனங்களாக இருக்கிறோம். நமக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அவர் கொடுப்பது நிச்சயம். மாத்திரமல்லாமல் அவர் ஏராளமாக தாராளமாக கொடுக்கிறவர். ஆபிரகாம் ஒருவனாய் இருந்த பொழுது அவனை அழைத்து ஆசீர்வதித்து பலுகி பெருகச் செய்த தேவன் அவர். ஆடு மேய்க்கிறவனை முழு இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக ஆக்குகிற வல்லமை அவரிடத்தில் இருக்கிறது. சிறைச்சாலையில் இருந்தவனை எகிப்து முழுவதுக்கும் பிரதம மந்திரியாக ஆக்குகிற வல்லமை அவரிடத்தில் இருக்கிறது. சீடர்கள் 5000க்கும் மேற்பட்ட ஜனங்களை பார்த்துவிட்டு கலங்கி ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு துணிக்கையை கொடுத்தால் கூட நம்மக்கிட்ட இல்லை, போதாது, பத்தாதுன்னு சொல்லி சொன்னவர்கள் மத்தியில் கர்த்தர் அவர்கள் அத்தனை பேரையும் போஷித்து திருப்தியாக்கி மீதம் எடுக்க வைத்த தேவனவர். போதுமானதிலும் அதிகமானதை செய்வார். ஏராளம் தாராளமானதை அவர் கொடுப்பார். ஆகையினால அவர் மேலே நாம் வைக்கிற அந்த நம்பிக்கையை நம்ம மட்டுப்படுத்தி விடக்கூடாது. அவர் மேலே நம்ம வைத்திருக்கிற எதிர்பார்ப்பை குறைத்து விடக்கூடாது. பெரிய காரியங்களை நாம் எதிர்பார்க்க வேண்டும். பாவ காரியங்களை அல்ல, அல்லது உலக மாயைகளை தேவனுடைய பிள்ளைகள் எதிர்பார்த்து தேவன் மேல நம்பிக்கை வைக்கிறது கிடையாது. மாறாக அவருடைய சித்தத்தில் நமக்காக எண்ணி முடியாத நன்மைகளை அவர் வைத்திருக்கிறார். உங்களுடைய மனதை, இருதயத்தை விஸ்தாரமாக்கும்படிக்காக கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் ஏராளம் தாராளமாக எங்களுக்கு செய்கிறவர், எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை எங்கள் வாழ்க்கையில கொடுக்கும்படிக்காக வைத்திருக்கிறவர். எங்களால் முடியாததை தேவனாலே ஆகும் என்று சொல்லி அரிய பெரிய காரியங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளை மகிழச் செய்கிற தேவன், இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் கடந்து போகிற பாதையில குறைவையெல்லாம் நீர் மாற்றி நிறைவை கட்டளையிடுவீராக. குன்றி போயிருக்கிற அந்த நிலையை மாற்றி பலுகி பெருகும்படிக்காக நீர் பண்ணுவீராக. குடும்பத்தை நீர் தழைக்க பண்ணுங்கப்பா.
ஊழியத்தில் விருத்தியடைய பண்ணுங்க ராஜா. பொருளாதாரத்தில் செழித்து ஓங்கும்படிக்காக நீர் செய்வீராக. ஞானத்தில் விருத்தி அடையும்படிக்காக செய்வீராக. திருமணத்தில் கூடிய தடைகளை மாற்றி நீர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறதற்காக நன்றி. வியாபாரத்தில் இருக்கிற குறைவுகளை மாற்றி அதில் முன்னேற்றத்தை நீர் தருகிறதற்காக நன்றி. பிள்ளை பாக்கியத்தில் இருக்கிற தடைகளை நீக்கி போட்டு அற்புதங்களை நீர் காண பண்ணுவீராக. கர்த்தாவே, எங்களுடைய பிள்ளைகள் வாழ்ந்து செழித்திருப்பார்களாக. அவர்கள் தேவ பக்தியுள்ள சந்ததியாக உருவேற்படுவார்களாக. உம்முடைய நாமம் மகிமை அடைவதாக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் நன்றி சொல்லி நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.